ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் முற்பகுதியை பார்த்துக்கலாம். அதாவது நவம்பர் பதினொன்று டு டிசம்பர் அஞ்சு கடகத்திலே குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் பாவம், இளைய சகோதர தைரியஸ்தானம். பொதுவாக இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் குரு வந்திருக்காரு அப்படின்னும் போது இன் ஜென்ரல் சுய ஜாதகம் பார்க்க வரவங்க கூட குரு மூணுல இருக்கனா என்னம்மா குரு மறைவுக்கு போயிட்டு இருக்கானேம்மா, குருனால எந்த நல்ல பயனும் வராதேம்மா அப்படிம்பாங்க. உண்மை அதுதான், குரு மறைவுக்கு போயிட்டு இருக்கான், ஸ்தான பலம் இல்லை. ரிஷபத்துக்கு வந்து பாருங்க தைரியமும் தன்னம்பிக்கையும் ரொம்பவே ஜாஸ்தி. ஆனால் அதை மாஸ்க் பண்றது எது அப்படின்னா அவங்க அன்பு, லவ்வு, ரொமான்ஸு இதெல்லாம் தான் அவங்கள வந்து மாஸ்க் பண்ணும். தேவையில்லாத யாரை நம்பக்கூடாதோ அவங்கள நம்பி அவங்க மேலே அதீத அன்பு செலுத்தி நம்மளோட ஆளுமை, நம்மளோட பிறப்பினோட பயன், நம்ம சாதிக்கக்கூடிய கெப்பாசிட்டி எல்லாத்தையுமே நம்ம மறந்துடுவோம். பட் பியாண்ட் that இப்போ வந்து பாருங்க white knowledge, in-depth of knowledge அதெல்லாம் ரிஷபத்துக்கு இன்பில்ட்டாகவே உண்டு இல்லைங்களா? மற்றவங்களாம் வந்து ரொம்ப முக்கிய முக்கிய செய்யக்கூடிய விஷயத்த நம்ம ரொம்ப சாதாரணமாக செஞ்சிடுவோம். ஆனால் மற்றவங்க சாதாரணமாக தட்டிட்டு போகிற அதிர்ஷ்டத்தை நம்ம முக்கிய முக்கிய வாங்குவோம் அப்படின்னு சொல்லலாம்.